அம்பேத்கர் அவர்களது நூத்தி முப்பத்தி மூன்றாவது பிறந்தநாளை முன்னிட்டு பறவைகள் மற்றும் விலங்குகள் அறக்கட்டளை அமைப்பு மற்றும் கரைமாநகர் குடியிருப்பு நலசங்கம் சார்பில் பள்ளி மாணவர்களுக்கு நோட்டு புத்தகம், பேனா உள்ளிட்ட பொருட்களை வழங்கினர். குன்றத்தூரை அடுத்த கரைமாநகர் பகுதியில் தண்டலம் புத்தர்வேடில் வெகு விமர்சையாக அண்ணல் அம்பேத்கர் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பறவைகள் மற்றும் விலங்குகள் அறக்கட்டளை சார்பாக குன்றத்தூரை அடுத்த சதானந்தபுரம் பகுதியில் இருநூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் மற்றும் நூற்றுக்கும் மேற்பட்ட குழந்தைகளுடன் அம்பேத்கர் அவர்களை பற்றியும் அவர் கூறிய கல்வியின் முக்கியத்துவத்தை பற்றியும் பெண்களுக்கான ஐம்பது சதவீத இட ஒதுக்கீட்டை அம்பேத்கர் கூறியதை சுட்டிக்காட்டி குழந்தைகள் அம்பேத்கர் கூறியதை பெற்றோர்களும் குழந்தைகளும் உறுதிமொழி எடுத்துக்கொண்டார்கள் மற்றும் பெண்கள் எல்லா துறைகளிலும் கால் பதிக்க வேண்டும் என்பதை உறுதிமொழியாக எடுத்துக்கொண்டனர்.
இல்லப்பா கொஞ்ச நாள் கழிச்சு பண்ணலான்னு சொன்னாரு. உடனே நான் இப்போ இல்லை, இப்போ கொடுக்காததுக்கு நான் என்னத்துக்கு சட்ட அமைச்சர்னு சொல்லிட்டு சட்ட அமைச்சருடைய போஸ்டிங்கை ராஜினாமா பண்ணிட்டு என்ன பண்ணிட்டாரு, முதல்ல அவர் வெளியே வெளியே வந்துட்டாரு. நீங்க சாதாரண தலைவி போஸ்டிங் விட்டு வெளியே போவீங்களா? திட்டுவீங்க, யாரா அவன் என்னை நீக்கிறவான்னுவா, புரியுதா? அவரு சட்ட அமைச்சர் போஸ்டிங் என்ன பண்ணாரு, தூக்கி தூரம் போட்டுட்டு வெளியில வந்துட்டாரு. அவர் அப்பேற்பட்ட மாபெரும் மனிதருக்கு தான் இன்னைக்கு வந்து பிறந்த நாள். யார் யாரையும் வாழ்க வாழ்கன்னு சொல்லி கிடக்குறோம். ஜெயலலிதா சொல்றோம், கலைஞரை சொல்றோம், எத்தனையோ பேர் சொல்றோம். ஏன்னா வாழ்க வாழ்கன்னு சொல்லி அவன்லாம் வாழ்ந்துன்னு இருக்கிறான். நீ வாழ்றியான்னு பார்த்தா நம்ம என்ன பண்ணலாம், யாருமே வாழ, எல்லாரையும் வாழ்கன்னு சொல்லிட்டு கொடி கட்டி என்ன பண்ணிக்கிறோம், நம்ம தெரிஞ்சுட்டு நம்ம வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துறதுக்கு அப்ப இருந்து கடைசி வரைக்கும் அவர் கடைசி காலம் கொம்பு வச்சு ஊன்ற காலம் வரைக்கும் நமக்காக போராடினார், நமக்காக பாடுபட்டார். அவர் அந்த உலக தலைவருக்கு தான் இன்னைக்கு பிறந்தநாள் விழா. இந்த பிறந்தநாள் விழாவில் டைமை வேஸ்ட் பண்ணாத, வந்த வேலையை மட்டும் முடிச்சுட்டு என்ற மாதிரி இதை வேற வச்சுட்டு இந்த குழந்தைங்க வேற இதை வேற காட்டிட்டுமா கொடுக்க மாட்டாரு இந்த ஆள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டே பேசுறாரு என்ற மாதிரி ஒரு விஷயம் என்னன்னா, இந்த வாழ்நாளில் நம்ம வெற்றி பெறது மட்டும்தான் நம்ம குறிக்கோளாக இருக்கு. இங்க இருக்க பிள்ளைங்க எல்லாம் நல்லா படிச்சா
ஒரு காலியாயிரம் சீக்கிரம் வாங்க.
போமா
இங்க பாரு, எங்க பாரு.
அடுத்தால புடிங்க,
சரணா புடி அவனை.
அடுத்தால புடிங்க, அங்க பாருடா.
இங்க பாருப்பா, இங்க பாருப்பா. ஆ okay okay okay. ஆ இங்க பாருங்க, இங்க பாருங்க. ஆ சரி சரி, ஓகே ஓகே.
போயிட்டு போயிட்டு போயிட்டு.
இப்படி வா, இப்படி வா.
ஆ ஆ okay okay okay.
வணக்கம். இன்று டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கருடைய பிறந்தநாளை முன்னிட்டும் இன்று தமிழ் வருடப்பிறப்பை முன்னிறுத்தும் குன்றத்தூர் அடுத்த சதானந்தபுரம் பகுதியில் இங்கே இருக்க ஏழை எளியவர்களுக்கு உணவுப் பொட்டலங்களும் குழந்தைகளுக்கு நோட்டு புத்தகங்களும் வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சி வந்து வருட வருடம் வந்து இந்த பகுதி மக்களுக்கு மூன்று வருடமாக தத்தெடுத்து நடத்திட்டு இருக்கோம். நாங்கள் இங்கே இந்த இந்த மகளிருக்கு மேம்படுத்தணுன்றது, வயதானவர்களை மேம்படுத்தணுன்றதுக்காக இந்த இடத்துல இருக்கிற வயதானவர்களுக்கும் குழந்தைகளுக்கும் பெரியவர்களுக்கும் ஏழை எளியவர்களுக்கும் இன்னைக்கு உணவுப் பொட்டலங்கள் வழங்கப்பட்டிருக்கிறது, நோட்டு புத்தகம் வழங்கியிருக்கிறது. இன்று டாக்டர் அம்பேத்கரினுடைய பிறந்தநாளை முன்னிட்டு நூத்தி முப்பது மணி பிறந்தநாள் முன்னிட்டு இந்த பகுதி பெண்களுக்கு வந்து நாங்கள் வந்து ஒரு உறுதிமொழி எடுத்திருக்கோம். என்னன்னா இந்த பெண்களை மேம்படுத்தணும். ஏன்னா ஐயா அவர்கள் வந்து ஐம்பது சதவீதம் இ- இடஒதுக்கீடு வந்து அவர் உறுதி உறுதி பண்ணாரு. அதுக்காக நிறைய போராடினாரு. அது அதை வந்து உங்களுக்கு இன்னைக்கு சொன்னோம். நாங்கள் சொல்லி நீங்களும் வந்து ஐயாவுடைய அந்த ஐம்பது சதவீத இடஒதுக்கீட்டுல நீங்க அரசியல் வாழ்க்கையிலையும் படிப்புலையும் முன்னுரிமை தந்து நீ முன்னேற வேண்டும் என்று இந்த குழந்தைகளுக்கும் நீங்க எடுத்துடலாம்னு சொல்லிட்டு நாங்கள் உறுதிமொழி எடுத்திருக்கோம். நாங்கள் இன்னைக்கு இந்த பகுதி மக்களுக்கு ஒவ்வொரு விழாவிலையும் பார்த்தீங்கன்னா மரச்செடிகளை பற்றின விழிப்புணர்வும் பறவைகளுக்கு விழிப்புணர்வும். இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் நாங்கள் தண்ணீர் தொட்டி தந்தாங்க. அதாவது இந்த தெருவிலங்களுக்கு தண்ணீர் தொட்டி தந்தாங்க. அது போல் இந்த பகுதி தந்திருக்கோம் நாங்கள். இது எல்லாமே வந்து மக்களை எடுத்து பயன்படுத்தணும். ஐயா அந்த குருவிகளுக்கு பறவைகளை தண்ணீர் தொட்டி தண்ணீர் வைக்கணுன்றதுக்காகவும் உணவு அளிக்கின்றதுக்காகவும் நிறைய நாங்கள் இன்னைக்கு நாங்கள் விழிப்புணர்வு ப்ரோக்ராமை நாங்கள் சொல்லியிருக்கோம். நாங்கள் எங்கள் பேர் வில்சன் குமார். இந்த நிகழ்ச்சி வந்து திரு ராஜா அவர்கள், திரு ரகுவீரன் ஜோதிபாஸ் அவர்களுடைய முன்னிலையில இன்னைக்கு நடத்தப்பட்டது.